வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமலா தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசு முறை பயணமாக பிரான்ஸ் மற்றும் அமெரிக்காவிற்கு இன்று புதுதில்லியிலிருந்து புறப்பட்டுச் சென்றார் தேர்வு தொடர்பான அச்சத்தை களையும் வகையில் பிரதமர் நடத்திய கலந்துரையாடல் மாணவர்களுக்கு உத்வேகம் அளித்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை மாநில அரசு நிராகரித்துள்ளது பொங்கல் பண்டிகையை ஒட்டி வழங்கப்படும் இலவச வேட்டி சேலை திட்டத்தில் முறைகேடுகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது கோப்பை பாரா வில்வித்தைப் போட்டியில் இந்தியா இன்று இரண்டு தங்கம் ஒரு வெள்ளி மூன்று வெண்கலப் பதக்கம் வென்றது இனி விரிவான செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி பிரான்ஸ் மற்றும் அமெரிக்காவுக்கு முறை பயணமாக இன்று புதுதில்லியிலிருந்து புறப்பட்டுச் சென்றார் முதலில் பிரான்ஸ் செல்லும் பிரதமர் பாரிஸில் நடைபெறும் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறார் இதனைத் தொடர்ந்து அமெரிக்கா செல்லும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அந்நாட்டு அதிபருடன் பேச்சு நடத்துகிறார் பிரதமரின் இந்த வரலாற்று சிறப்புமிக்க பயணம் இரு நாடுகளுடனான பொருளாதார உறவை மேலும் வலுப்படுத்த உதவிடும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் பிரதமர் மோடியின் பிரான்ஸ் மற்றும் அமெரிக்க பயணம் செயற்கை நுண்ணறிவு பாதுகாப்பு மற்றும் வர்த்தகம் ஆகிய துறைகளில் இந்தியாவின் வளர்ந்து வரும் உலகளாவிய தலைமையை எடுத்துக்காட்டும் வகையில் அமைய இருக்கிறது பாரிஸில் நடைபெறும் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு நெறிமுறையுடன் கூடிய செயற்கை நுண்ணறிவுத்துறை வளர்ச்சியை மையப்படுத்தி நடைபெறுகிறது இந்தியாவும் பிரான்சும் இணைந்து நடத்தும் இம்மாநாடு உலகளாவிய செயற்கை நுண்ணறிவு நிர்வாகத்தில் இந்தியாவை ஒரு முக்கிய குரலாக நிலைநிறுத்தும் வகையில் உள்ளது பிரான்சை தொடர்ந்து அமெரிக்க அதிபர் டிரம்பின் அழைப்பில் வாஷிங்டன் செல்லும் பிரதமர் மோடி டிரம்பின் இரண்டாவது பதவி காலத்தில் இந்திய அமெரிக்க உறவுகளை வலுப்படுத்தும் முக்கியமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளார் பிரதமரின் அமெரிக்க மற்றும் பிரான்ஸ் பயணம் இந்தியாவின் உலகளாவிய முக்கியத்துவத்தை வலுப்படுத்தும் வகையிலும் செயற்கை நுண்ணறிவு பாதுகாப்பு மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு ஆகியவற்றில் இந்தியாவிற்கு நீண்டகால நன்மைகளை பயக்கும் வகையிலும் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது ராஜதுரை ஆகாஷ்வாணி செய்திகளுக்காக பாரிஸில் இருந்து தேர்வு தொடர்பான அச்சத்தை களையும் வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி மாணவர்களுடன் நடத்திய கலந்துரையாடல் நிகழ்ச்சி அவர்களின் தன்னம்பிக்கைக்கு மேலும் உத்வேகம் அளித்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் ஊட்டச்சத்து தலைமை பண்பு நேர மேலாண்மை போன்றவை குறித்து பிரதமர் இந்த உரையாடலில் எடுத்துரைத்ததாக குறிப்பிட்டுள்ளார் பதற்றமின்றி எவ்வாறு தேர்வுகளை எதிர்கொள்வது என்பது குறித்தும் பிரதமர் விளக்கியதாக அவர் கூறினார் மாணவர்கள் தனித்துவத்திறனை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக்கொண்டதாக திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார் பிரதமரின் இந்த நிகழ்ச்சி தங்களது அச்சத்தை கலைந்துள்ளதாக சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர்கள் தெரிவித்தனர் என் பேர் ஆர் ஸ்ரீநிதி நாங்கள் இப்போ வரப்போகிற டென்த்து போர்டு எக்ஸாம் எழுத போகிறோம் படிச்சிருக்கோம் அதனால் ரொம்ப பயந்துட்டே இருந்தோம் இப்போ வந்து அவரோட ஸ்பீச் கேட்டதுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறோம் ரொம்ப நேரம் படிச்சுட்டே இருந்தால் கூட எப்படி பிரேக் எடுத்து படிக்கலாம் அதுக்கு நிறைய டிப்ஸ் கொடுத்தாரு அதே மாதிரி அவர் இன்னொன்று என்ன சொன்னார்னா நீங்கள் படிக்கலை நல்லா மார்க் வாங்கலைன்னா வந்து நீங்கள் நல்லா படிக்காதவங்க அப்படி கிடையாது ஃபைண்ட் யுவர் ஓன் யூனிக்னஸ்னு அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தார் அந்த மாதிரி நம்மளுக்கு என்ன தெரியுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஃபீல்டில் வந்து நம்ம நல்லா படித்து கற்றுக்கிட்டு அப்புறம் நம்ம வந்து லைஃப்பில் சக்ஸஸ் ஆகலான்னு சொன்னார் என் பேர் சௌமித்ரா நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் இந்த வாரம் நாங்கள் போர்டு எக்ஸாம் எழுத போகிறோம் லாஸ்ட் சாட்டர்டே வரைக்கும் எனக்கு ரொம்ப ஃபியராக இருந்துச்சு இன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் சாரோட ஸ்பீச் பார்த்தோன்னே அவர் நிறையா டிப்ஸ் கொடுத்தாரு எங்களுக்கு எப்படி அந்த ஃபியர்லேருந்து வெளியே வரணும் கான்சென்ட்ரேட்டடாக படிக்கணுன்றதுக்கெலாம் நிறைய டிப்ஸ் கொடுத்தாரு அது ரொம்ப எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு தேங்க்யூ டு ப்ரைம் மினிஸ்டர் சார் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை மாநில அரசு நிராகரித்துள்ளது இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி திமுக ஆட்சியில் பெண்களுக்கு தைரியம் வந்துள்ளதாக கூறினார் அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து காவல் நிலையங்களில் புகார் அளித்தால் வழக்கு பதிவு செய்ய மாட்டார்கள் என்ற அச்சம் நிலவியதாகவும் அவர் கூறினார் பெண்கள் தைரியமாக புகார் அளிப்பதற்கான சூழலை திமுக அரசு தற்போது ஏற்படுத்தியிருப்பதாகவும் திரு ரகுபதி தெரிவித்தார் சென்னையை சுற்றியுள்ள நான்கு மாவட்டங்களில் ஆக்கிரமிப்பு செய்து நீண்டகாலமாக குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்குவதற்கு தமிழக அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இன்று சென்னையில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த வருவாய்த்துறை அமைச்சர் திரு கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் ஆறு மாதத்திற்குள் இதற்கான பணிகள் நிறைவடையும் என்று தெரிவித்தார் இதற்கென மாநில அளவில் ஒரு குழுவும் மாவட்ட அளவில் ஒரு குழுவும் அமைக்கப்பட உள்ளதாகவும் திரு கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் கூறினாா் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட் தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள் முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள் லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் பொங்கல் ஒட்டி வழங்கப்படும் இலவச வேட்டி சேலை திட்டத்தில் முறைகேடுகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார் இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த கீழ் நடந்த முறைகேடுகள் குறித்து உரிய ஆதாரங்களுடன் ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளிடம் புகார் அளித்ததை சுட்டிக்காட்டியுள்ளார் இருப்பினும் இதில் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார் நடப்பாண்டிற்கான கொள்முதலிலும் ஊழல் நடைபெற்றிருப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார் ஆண்டுதோறும் ஏழை மக்களுக்கு வழங்கப்படும் வேட்டி சேலை திட்ட முறைகேடுகளில் ஈடுபடும் கைத்தறித்துறை அமைச்சர் திரு காந்தியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் திரு அண்ணாமலை அந்த அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார் தைப்பூச திருவிழா நாளை நடைபெறவுள்ளதையொட்டி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர் இதனையொட்டி விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறாா் திருச்செந்தூர் அருமையில் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நாளை தைப்பூச திருவிழா நடைபெற உள்ளதை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் கோவிலில் குவிந்த வண்ணம் உள்ளனர் நாளை தைப்பூச திருவிழா முன்னிட்டு அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்படுகிறது தொடர்ந்து விஸ்வரூப தீபாதரனை மற்றும் உதயமார்த்தாண்ட அபிஷேகம் நடைபெறும் காலை ஆறு மணிக்கு தீர்த்தவாரி நடைபெறும் தொடர்ந்து காலை சண்முக அபிஷேகம் பகல் ஒரு மணிக்கு சுவாமி அலைவாயுகுந்த பெருமான் தைப்பூச மண்டபத்துக்கு புறப்படுதல் மாலை சுவாமி அலைவாயுகுந்த பெருமான் வீதியுலா கோவில்ல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன பக்தர்களின் வருகைக்காக பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லட்சுமணன் சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு வழங்கும் சுடர் நிகழ்ச்சியில் மகா கும்பமேளா குறித்து ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு சாமிநாதருடன் எமது நெறியாளர் சுமித்ரா ரத்னம் பங்கேற்ற நேர்காணல் இன்று இடம்பெறுகிறது ஒருங்கிணைந்த அலைவரிசையில் இரவு மணி ஒன்பது பதினைந்துக்கு ஒலிபரப்பாகும் இந்த நிகழ்ச்சியை மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் அஞ்சல் செய்யும் மாவட்டச் செய்திகள் மதுரை மாவட்டத்தில் மாற்றுத் மாற்றுத்திறனாளிகளிடமிருந்து பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீது சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு ஆட்சியர் திருமதி சங்கீதா அறிவுறுத்தியுள்ளார் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திரு பிரசாந்த் இன்று தொடங்கி வைத்தார் சிவகங்கை மாவட்டம் கண்டாங்கிப்பட்டியில் நடைபெற்ற வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியில் பத்தொன்பது காளைகளும் நூற்று இருபத்து மூன்று மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர் தஞ்சாவூர் மாவட்டம் புன்னைநல்லூரில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் கோவில் குடமுழுக்கு விழா இருபத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமரிசையாக இன்று நடைபெற்றது திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோவிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு தரிசன கட்டணங்கள் மூன்று நாட்களுக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளன விளையாட்டுச் செய்திகள் ஆசிய கோப்பை பாரா வில்வித்தை போட்டியில் இந்தியா இன்று இரண்டு தங்கம் ஒரு வெள்ளி மூன்று வெண்கலப் பதக்கம் வென்றது தாய்லாந்தில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சரிதாவும் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் ஷியாம் சுந்தர் சாமியும் தங்கப்பதக்கம் வென்றனர் மற்றொரு மகளிர் ஒற்றையர் பிரிவில் பூஜா பதக்கம் வென்றார் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் அதில் முகமது நசீர் அன்சாரியும் ராகேஷ் குமாரும் ஹர்வீந்தர் சிங்கும் வெண்கலப் பதக்கம் வென்றனர் இப்போட்டியில் இந்தியா ஆறு தங்கம் மூன்று வெள்ளி மூன்று வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் தமிழகம் இன்று இரண்டு பதக்கங்களை வென்றது உத்தராகண்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் வாழ்வீச்சு மகளிர் பிரிவில் பவானி தேவியும் ஆடவர் பிரிவில் பிபிஷும் தங்கப்பதக்கம் வென்றனர் தமிழக அணிக்கு எதிரான ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் போட்டி காலிறுதி ஆட்டத்தின் மூன்றாம் நாளான இன்று ஆட்டநேர இறுதியில் விதர்பா அணி இரண்டாவது இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்து ஒன்பது ரன் எடுத்துள்ளது நாக்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் தமிழக அணி முதல் இன்னிங்ஸில் இருநூற்று இருபத்து ஐந்து ரன்னுக்கும் விதர்பா அணி முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று ஐம்பத்து மூன்று ரன்னுக்கும் ஆட்டமிழந்தன மீண்டும் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசு முறை பயணமாக பிரான்ஸ் மற்றும் அமெரிக்காவிற்கு இன்று புதுதில்லியிலிருந்து புறப்பட்டுச் சென்றாா் தேர்வு தொடர்பான அச்சத்தை களையும் வகையில் பிரதமர் நடத்திய கலந்துரையாடல் மாணவர்களுக்கு உத்வேகம் அளித்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை மாநில அரசு நிராகரித்துள்ளது பொங்கல் ஒட்டி வழங்கப்படும் இலவச வேட்டி சேலை திட்டத்தில் முறைகேடுகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது கோப்பை பாரா வில் போட்டியில் இந்தியா இன்று இரண்டு தங்கம் ஒரு வெள்ளி மூன்று வெண்கலப் பதக்கம் வென்றது செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என் சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்